சில சமயம் நம்மளை யுத்தம் பண்ண சொல்லி நமக்கு ஜெயம் தருவார். சில சமயம் நம்மளால முடியாதவன நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், சுமாரு, நான் யுத்தம் பண்றேன், கர்த்தரே யுத்தம் பண்ணுவார். இந்த ரெண்டு காரியமும் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறாரு. அதனால உங்களால முடியல, உங்களால ஹேண்டில் பண்ண முடியல, தீர்க்க முடியல, அப்படி வந்துட்டா அவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. என்னால முடியாத ஆண்டவரை நீங்களே பார்த்துக்கிடுங்க. உங்க பிரச்சனை, உங்க தேவை, உங்களுடைய நெருக்கம், உங்களுடைய காரியம், இன்றைக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டு செய்ய போகிறார். எப்படின்னா யுத்தம் பண்ண போகிறார். கர்த்தர் யுத்தம் பண்ண எப்படி இருக்கும்? அவரை யாராவது ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவன் அவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. சகல ராஜ்யங்களையும் ஆளுகிற தேவன் அவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன் அவர். அவரை ஜெயிக்க யாரால முடியும்? அவர் யுத்தம் பண்ண இறங்கிட்டா அவ்வளவுதான். பிசாசுடைய சேனை நடுங்கும், சகல சூழ்நிலையும் மாறும்.